மொரட்டு சிங்கிளா இருந்தாலும் ஓஹோன்னு வாழக்கூடிய 5 ராசிக்காரங்க இவங்க தான். பொதுவா தனிமைன்றது கொடுமையானது. திருமணமாகாம துணையின்றி இருக்கிற வாழ்க்கை வெறுமையா இருக்கும்னு அதிகமா நினைப்பாங்க. ஆனா எந்த பொறுப்புகள் எதுவும் இல்லாம ஜாலியா சுதந்திரமா தனிமையில இருக்கிறதா மகிழ்ச்சி என்று நினைக்கிறவங்களும் இருக்காங்க. தனிமையில இருந்தாலும் வாழ்க்கையை சும்மா ஜாலியா வாழக்கூடிய ராசிக்காரங்கன்னு சில ராசியினரை ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுது. இவங்க ராசிப்படி இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த குணம் அமைந்து விடுதுன்னு சொல்லப்படுது. அப்படி முரட்டு சிங்களா ஜாலியா வாழ்க்கை வாழ்ற ராசிக்காரங்க யார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வகையில முதலாவதா இருக்கிற ராசிக்காரங்க தான் கும்ப ராசிக்காரங்க. இந்த கும்ப ராசிக்காரங்க இரக்க குணமும் தொலைநோக்கு பார்வையும் கொண்டவங்களா இருப்பாங்க. அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. இவங்க சுதந்திரமா இருப்பதையும் தங்களுக்கு கிடைக்கிற மரியாதையையும் அதிகமா விரும்பக்கூடியவங்க. அதனால தனிமையை ரீசார்ஜ் செய்து கொள்வதற்கான நேரமா கருதக்கூடியவங்க. தனித்துவத்தோடு இருக்க வேண்டும் என்ற இவர்கள்ட்ட எண்ணம் உறவுகளை அதிகம் விரும்பாம இருக்க செய்யும். தங்களின் தனித்துவத்தை மதிப்பவர்களோட மட்டும்தான் இவங்க பழக விரும்புவாங்க. சுய உணர்வுகளுக்கு அதிக மதிப்பளிக்கிறதால தனியாக இருக்கிறதே மகிழ்ச்சி என்று நினைச்சு கொள்ளுவாங்க. புதுமையான யோசனைகள், மனிதாபிமானம் போன்றன நேர்மறையான மாற்றங்களோ உருவாக்க விரும்புறதால அதற்கு தனிமை உதவுறதா நினைச்சு கொள்ளுவாங்க. இதுல அடுத்தபடியா இருக்கிற ராசிக்காரங்க தான் மேச ராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்க தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. சாகசமா செய்யறதையும் சுதந்திரமா இருக்கிறதையும் அதிகம் விரும்பக்கூடியவங்க. தன்னிச்சையா செயற்படுற தன்மை, போட்டி ஆகியவற்றில் அதிக ஆர்வம் இருக்கிறதா இருப்பாங்க. மேச ராசிக்காரங்க தங்களுக்கென்று சில லட்சியங்களை வச்சுக்கொண்டு அதை நோக்கி முன்னேற வேண்டும் என்று முழு மூச்சா செயற்பட நினைப்பாங்க. இதனால உறவுகள் என்பதை இவர்கள் தங்களை கட்டுப்படுத்துற ஒரு விலங்கா உணர்வாங்க. தலைமை பண்பு, தனித்து செயல்பட வேண்டும் என்று விரும்புகிற ராசிக்காரங்க என்றதால மேச ராசிக்காரங்க ஆபத்துக்களை கூட அசால்ட்டா எதிர்கொள்ளக்கூடியவங்க. எந்த எல்லை வரை சென்று கூட ஒரு கை பார்த்து விட வேண்டும்னு நினைக்கிறதால மேச ராசிக்காரர்களுக்கு தனிமை என்றது ஒரு முன்னேற்றத்துக்கு ஊக்க சக்தியா இருக்கும்னு சொல்லப்படுது. இதுல அடுத்த ராசியா இருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க இயற்கையாகவே சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் வாழ வேண்டும்னு நினைக்கிறவங்க. சாகச உணர்வு, புத்திசாலித்தனம், வாழ்க்கையில முன்னேற வேணும், சாதித்து காட்ட வேண்டும் என்று துடிப்போடு இருக்கக்கூடியவங்க. யாருக்கும் அடங்கி இருக்கிறதுன்றது இவங்களுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது. இவங்க அன்பை விரும்புறவங்க என்றாலும் அந்தந்த பொறுப்புகளை சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. தன்னுடைய சுய முன்னேற்றத்துக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. அதனால இவர்கள் தனிமையை கூட தங்களுடைய முன்னேற்றத்துக்கு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுவாங்க. நம்பிக்கையான கண்ணோட்டத்தோட வாழ்க்கையை அணுகி வாய்ப்பை தேடுறதால இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சுவாரஸ்யமாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடியவங்க.
இவர்களோட சுதந்திரம் இவர்கள் கவலை இல்லாதவர்களாக எப்போதும் உணர வைக்கிறதுன்னு சொல்லப்படுது. இதுல அடுத்தபடியா இருக்கிற ராசிக்காரங்க தான் மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவங்க, புத்திசாலிங்க, அனைவருடனும் எளிதில் பழகக்கூடியவங்க. இருந்தாலும் ஒரே சமயத்துல பலவற்றில கவனம் செலுத்தக்கூடிய விரும்பக்கூடியவங்க. இவர்கள கற்றுக்கொள்ற ஆர்வம், பலவற்றையும் தேடுற குணம் அதன் மீதான ஆசைகளை தூண்டி கொண்டே இருக்கும். இதனால இவர்கள் தங்கள போக்குல சுதந்திரமா இருப்பதையே அதிகமா விரும்புவாங்க. உறவுகள் தங்களை கட்டுப்படுத்தி வைப்பதாக உணரக்கூடியவங்க. தன்னிச்சையா வாழ்க்கையை வாழ விரும்புறதால பலவிதமான அனுபவங்களை பெற விரும்புவாங்க. தனிமை என்றது தன்னுடைய தேடுதல் உணர்வுகளை மேலும் வளர்த்து கொள்ளவும் அதற்காக நேரம் ஒதுக்கவும் அதிகம் உதவுறதா இவர்கள் நம்புவாங்க. அதனால உறவுகளுக்கான அர்ப்பணிப்பை விரும்பாத மனநிலையை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கும்னு சொல்லப்படுது. இதுல கடைசி ராசியா இருக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க லட்சியம், ஒழுக்கம், தன்னிறைவோட வாழ விரும்புவாங்க. இவங்க பெரும்பாலும் உறவுகளை விட தொழில் முன்னேற்றம், வெற்றி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. இதனால உறவுகள் மற்றவர்களோட சேர்ந்திருக்கிறத தங்களோட கவனச்சிதறலா உணர்வாங்க. மகர ராசிக்காரங்க தனிமையை அதிக நேசிச்சு மதிக்கக்கூடியவங்க. தங்களின் லட்சியங்களை அடையிறக்கு தனிமையை பயன்படுத்தி கொள்ள நினைப்பாங்க. இவர்கள் தனிப்பட்ட பொறுப்புகள்ல திருப்தியாக இருக்கிறதால புதிய உறவுகள், பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில் அதிகம் கவனம் இல்லாம இருப்பாங்க. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு இவர்கள் கவனம் இருக்கிறதால சொந்த பந்தங்கள்ல ஈடுபாடு இல்லாதவர்களாக இருப்பாங்க. மொத்தத்துல வளர்ச்சி, வெற்றி மட்டுமே இவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும்னு சொல்லப்படுது.